Praise the Lord. கர்த்தருக்கு பொறுமையுடன் காத்திருந்தேன். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
Yuvasri.
Praise the Lord. மத்தேயு அஞ்சு பதிமூணு பதினாலு. கட் நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஆமென், அல்லேலூயா.
Manisha.
Praise the Lord. சங்கீதம் இருபத்தஞ்சு ஒன் டு ஃபைவ். கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். என் தேவனே, உம்மை நம்பியிருக்கிறேன். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களை வெட்கப்பட்டு போவார்களாக. கர்த்தாவே, நான் உமக்கு காத்திருக்கிறேன். ஆமென், அல்லேலூயா.
Praise the Lord. Matthew chapter five, verse three to six. Blessed are the poor in spirit, for they will be inherit the earth. Blessed are those who are mourning, for they will be comforted. Blessed are, the, blessed are those who are po- hungry, and for they will be filled. Amen. Hallelujah.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். மத்தேயு ஏழு ஏழு. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். லூக்கா ஆறு முப்பத்தி எட்டு. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் ஒருபோதும் மறவாதீர். சங்கீதம் நூற்றி மூணு ரெண்டு. உலகத்தில் நீங்கள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மத்தேயு அஞ்சு பதினாலு. பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. ஆமென், அல்லேலூயா.
Harish.
Praise the Lord. மத்தேயு அஞ்சு ஏழிலிருந்து பத்து. இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இர- இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் பாக்கியவான்கள் அ- அவர்கள் தே அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். நீதியின் நிமித்தம் எ- நீதியின் மித்தம் நீதியின் மித்தம் துன்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஆமென், அல்லேலூயா.
Praise Lord. ஆவி எளிமை உள்ளவர் பாக்கியவான்கள், அவர்கள் பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஆமென், அல்லேலூயா.
Sudarshan.
Praise the Lord. யாக்கோபு யாக்கோபு மூணு பதினொன்று பன்னெண்டு. ஒருவர் உப்பு தண்ணியிலிருந்து தித்திப்பும் கசப்புமான தண்ணீர் சுரக்கும். என் சகோதரரே, அத்திமரம் ஒலிவ பழங்கள் திராட்சை செடி அத்திமரம் கொடுக்குமா? அப்படியே அப்போ உவர்ப்பான நீர் தித்திப்பான ஜலத்தையும் கொடுக்க மாட்டேது. ஆமென், அல்லேலூயா.
Vishnu.
Praise the Lord. மத்தேயு பதினஞ்சு பதினாறு. இப்படிப்பட்ட நாணம் பரத்திலிருந்து இறங்கி வருகிற நாணமாயிராமல் லௌகிக சம்பந்தமானதோ ஜன்ம சுபாவத்துக்குரிய பேய்த்தனத்துக்கு அடுத்ததுமாய் இருக்கிறது. எ- வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துச்செய்திகளும் உண்டு. ஆமென். Praise the Lord.
Chandralekha.
Praise the Lord. சங்கீதம் ஒன் டுவெண்ட்டி த்ரீ. பரலோகத்தில் வாசமாக இருக்கிறவரே, உம் இடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமானின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. எங்களுக்கு இரங்கும் கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும். நிந்தனையினால் மிகவும் நிறைந்திருக்கிறோம். சுபஜீவிகளுடைய நிந்தனையினாலும் அகங்காரிகளுடைய இகழ்ச்சியினாலும் எங்கள் ஆத்துமா மிகவும் நிறைந்திருக்கிறது. ஆமென், அல்லேலூயா.
Joslin.
Praise the Lord. நீதிமொழிகள் நாலு இருபத்தி மூணு டு இருபத்தி ஏழு. நீ எல்லாம் காவலரும் என் இருதயத்தை காற்றுக்கொள், அதனிடத்தில் நின்று ஜீவ ஊற்று புறப்படும். வா என் தாறுமாறுகளை உனக்கு விற்றகட்டி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. உன் கண் உன் கண்கள் நேராய் நோக்க கடவுது. உன் கண்ணிமை உன் கண்ணிமைகள் செவ்வையாய் நோக்க கடவது. உன் கால் உன் கால்நடையை சீர்தூக்கிப்பார். உன் வழிகளெல்லாம் நிலைவரப்பட்டு இருப்பதாக. இடதுபுறமாவது வலதுபுறமாவது சாயாதே. ஆமென், அல்லேலூயா. Praise the Lord. சங்கீதம் ninety nine one two five. கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஜனங்கள் தத்தளிப்பார்களாக. கேருபீன்களின் மத்தியில் வீற்றிருக்கிறார், பூமி அசைவதாக. கர்த்தர் சீயோனில் பெரியவர், அவர் எல்லாம் ஜனங்கள் மேலும் உயர்ந்தவர். மகத்துவமும் பயங்கரமுமான உமது நாமத்தை அவர்கள் துதிப்பார்கள். அஹ், பரி அது பரிசுத்தம் உள்ளது. ராஜாவின் வல்லமையை நியாயத்தில் பிரியப்படுகிறது. அஹ், கர்த்தரே நியாயத்தை நிலைநிறுத்துகிறீர், அஹ், க- அஹ், நியாயத்தையும் நீதியையும் செய்கிறீர். அஹ், நாம் நம்முடைய நா- அஹ், நம்முடைய கர்த்தராகிய தே தேவனாகிய கர்த்தரே உயர்த்தி பாதப்படியிலே பணியுங்கள், அவர் பரி பரிசுத்தம் உள்ளவர். ஆமென், அல்லேலூயா.
Praise the Lord. சேனைகளின் தேவனே, திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். சேனைகளின் தேவனே, திருப்பி திருப்பி வாரும், வானத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும். ஆமென், அல்லேலூயா.
Evangeline,
Praise the Lord. சங்கீதம் fifty four one two four five four six. தேவனே, உமது நாமத்து நிமித்தம் என்னை ரட்சித்து உமது வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யும். தேவனே, என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைகளுக்கு செவி கொடும். இதோ தேவன் எனக்கு சகாயர், ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆகியிருக்கிறவர்களோடே இருக்கிறார். உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன். கர்த்தாவே, உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது. ஆமேன், அல்லேலூயா.
Kavya,
they Praise the Lord. சங்கீதம் பதினாறாம் அதிகாரம். தேவனே, என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன். என் நெஞ்சமே, நீ கர்த்தரை நோக்கி, தேவரீர் என் ஆண்டவராக இருக்கிறீர். என் செல்வம் உமக்கு வேண்டியதா இல்லாமல் பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியதாக இருக்குதுன்னு சொன்னாய். அந்நிய தேவன் நாடி பின்பற்றுகிறவர்கள் வேதனைகள் பெருகும். அவர்கள் செலுத்துகிற இரத்த பான பலிகளை நான் செலுத்த மாட்டேன். அவர்கள் நாமங்களை நான் என் உதடுகளால் உச்சரிக்க மாட்டேன். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ராக்காலங்களில் என் உள்ளிருதய உள்ளிருதயங்கள் என்னை உணர்த்தும். கர்த்தர் கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் நில வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆகையால் என் இரத்தம் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடு தங்கி இருக்கும். என் என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடு, உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய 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 வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஆமென், அல்லேலூயா.
Priyadarshini,
Praise the Lord. சங்கீதம் ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும்போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருக்கிறது. கர்த்தர் அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம்.
கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். கண்ணீரோடு விதைத்தவர்கள் கம்பீரத்தோடே திரும்பி வருவார்கள். அள்ளி தூவும் விதையை சு சுங்கதிரத்தோடு சுமந்து கொண்டே அழுது கொண்டே போவான், கம்பீரத்தோடே திரும்பி வருவான். ஆமென், அல்லேலூயா.
Sivapriya.
Praise the Lord. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. த தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்தில் இருந்தாலும் எல்லாவற்றையும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணம் அடையவும் போதிக்கப்பட்டேன். பிலிப்பியர் நாலு ப பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. ஆமென், அல்லேலூயா.
Catherine.
Praise the Lord. நாம் நிர்மூலம் ஆகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. ஆமென், அல்லேலூயா.
Joel.
Praise the Lord. சங்கீதம் one thirty-nine fourteen. மேகம் போன்ற நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியாய் சூழ்ந்து கண்டு துதிப்பேன். ஆமென், அல்லேலூயா.
Benita.
Praise the Lord. எபிரேயர் twelve one. மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சி சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தையும் துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி பொறுமையுடன் ஓட கடவோம். ஆமென், அல்லேலூயா.
Aishwarya.
Praise the Lord. சங்கீதம் ஒன் டுவெண்ட்டி ஃபோர். மனுஷன் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நம் பக்கத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால், அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம் நம்மை உயிரோடு விழுங்கி விடுவார்கள். ஆமென், அல்லேலூயா.
Isaac.
Praise the Lord. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சைத்தொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் உன் ஒலிவமர தண்டிகளை போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படும் மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்.
ஆமென், அல்லேலூயா.